ஆண்டவராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, சீரியா தேசத்திற்கு பிரயாணமாகி கல்லை தலையணையாய் வைத்து துக்கத்தோடு கூட இருக்கிற யாக்கோபுக்கு தரிசனமாகி தேவன் சொன்னார், யாக்கோபே, நான் உனக்கு சொன்னதை நிறைவேற்றும் அளவும் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. அப்படியானால் நாம் ஆராதிக்கிற தேவன் யார்? நமக்கு சொன்னதை அவர் நிறைவேற்றுகிறவர். இரண்டாவது, நம்மோடு கூட இருக்கிறவர். மூன்றாவது, நம்மை கைவிடுவதில்லை. அவருக்கு ஒரு அருமையான பேருகள் இருக்கிறது, இம்மானுவேல். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இம்மானுவேல். இம்மானுவேல் என்றால் தேவன் எப்பொழுதும் நம்மோடு கூடவே இருக்கிறார். மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபதை வாசிக்கும் பொழுது, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நம்மோடு கூட பெற்ற தாயோ தகப்பனோ, மனைவி அல்லது கணவன், பிள்ளைகள், ஊழியக்காரர்கள், நண்பர்கள் யாரும் நம்மோடு இருக்க முடியாது. ஆனா கடைசி மட்டும் நம்மோடு இருக்கிறவர் யார் என்று கேட்டால் நாம் ஆராதிக்கிற ஆண்டவராய் இயேசு மாத்திரமே. அவர் நம்மோடு கூட இருக்கிறவர். எப்பொழுதும், எல்லா சூழ்நிலைகளிலும், எல்லா காலங்களிலும், எல்லா காரியங்களிலும் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கை விடுவதில்லை என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். எபிரேயர் பதிமூன்று ஐந்து சொல்லுகிறது, உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். அந்த கர்த்தர் நம்மோடு கூட என்ன செய்ய போகிறார், என்ன செய்கிறார் என்று நீங்கள் பார்த்தால், ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து சொல்லுகிறது, பயப்படாதே, நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், உன் நீதியின் வலது கரத்தை பிடித்து என்று எழுதியிருக்கிறது, உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஆனா தேவன் நம்மோடு கூட இருப்பதனுடைய அர்த்தம் என்ன? நமக்கு உதவி செய்வதற்கு, ஒத்தாசை அனுப்புவதற்கு, சகாயம் பண்ண கூடவே இருக்கிறார். முப்பத்தெட்டு வருஷமாய் பெதஸ்தா குளத்தில் படுத்திருக்கிறவன் பக்கமாய் இயேசு போய் கேட்கிறார், நீ சொஸ்தமாக விரும்புகிறாயா? அவன் சொல்றான், ஐயா எனக்கு உதவி செய்வார் ஒருவரும் இல்லை. ஆண்டவர் கேட்ட கேள்வி என்ன? அவனுடைய பதில் என்ன? எனக்கு உதவி செய்ய, எனக்காக nobody can help to me அப்படின்னு ஒரே வார்த்தை. இயேசு சொன்னார், நான் உனக்கு உதவி செய்ய வந்திருக்கிறேன், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. என்று கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு அவர் உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஐயா, எனக்கு எங்கிருந்து உதவி வரும், எங்கிருந்து ஒத்தாசை, எங்கிருந்து ரெக்கமெண்டேஷன் வரும்? கலங்காதீங்க. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டின் படி கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.